அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. தனி வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். சைடில் இடம் இருக்குது, பைக் நிப்பாட்டோம்னா நிப்பாட்டிக்கலாம். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம், ஒரு பெரிய ஹால் வந்துடும். ஒரு பூஜை ரூம் ஒன்று இருக்குது. ஒரு இந்தியன் டாய்லெட், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. வீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை யாதவா காலேஜ் கிட்ட வரும். அதாவது திருப்பாலைக்கு பக்கத்தில் இருக்க யாதவா காலேஜ். விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். வீட்டோட வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு தனி வீடு. வாடகை வந்து பதிமூணாயிரரூவா வரும். அட்வான்ஸ் வந்து எண்பதாயிரம்.